Welcome to Manjula life சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்க எள்ளை வச்சு ஒரு elluurundai செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. நான் இந்த மெசரிங் கப்பில் 2 கப்பு எள்ளுங்க. இதில் ஒரு கப்பு நடக்கலைங்க. இது ஒரு 300 கிராம் வருங்க வெல்லம். இப்போ இதை போட்டு நம்ம elluurundai செய்ய போகிறோங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ நான் இந்த எள்ளை வந்து இப்போ நான் வறுத்துக்கிறேங்க. இந்த எள்ளையும் நடக்கலையும் இப்போ நான் வறுத்துக்கிறேன். அந்த நடக்கலை போட்டு வறுத்துக்கலாங்க. கொஞ்சம் சூடானோன்னு எடுத்துக்கலாங்க. இதை வச்சுங்க இப்போ எடுத்துடலாம். இப்போ நம்ம எள்ளை வறுத்துக்கலாங்க. இப்போ நான் இதை வந்து கழுவி அரிசி கல்லெல்லாம் எடுத்துகிட்டு கழுவி சுத்தமாக ஈர துணியில், இது வெள்ளை துணியில் வந்து உணர்த்தி வச்சுருக்கேங்க. இந்தமாரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை வறுத்து எடுத்துக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வெல்லத்தை காய்ச்சிக்கலாங்க. பாவு காய்ச்சிக்கலாம். பாருங்கள், இந்தமாரி கொஞ்சம் பாவு காய்ச்சி ஊற்றி அதை நுணுக்கி இதை ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சிக்குவோம். ஒரு 10 நிமிஷங்க. ரொம்ப இது பண்ண வேண்டாம். ஓரளவுக்கு கையில் ஒட்டுற அளவுக்கு இப்படி வந்தால் போதும். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா நெகு நெகுன்னு இந்த மாதிரி நடக்கலையும் எள்ளையும் இந்த அளவுக்கு நான் அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம பாவு காய்ச்சி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இப்போ நம்ம இதை ஊற்றி உருண்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இந்தமாரி பிடிச்சிக்கலாங்க. இப்படி.
கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி ஊற்றி பிடிச்சிக்கலாங்க. பாருங்க, எள்ளு உருண்டை பிடிச்சிட்டோம். இப்போ நான் அரை கிலோ போட்டதுக்கு எனக்கு ஒரு 10-20 உருண்டைக்கு மேலே கிடச்சிருக்கு. இதில் வந்து இரும்பு சத்து இருக்குதுங்க. எலும்புக்கு நல்லா ஒரு இது. இதே குழந்தைகளுக்கு இதுமாரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சத்தானது. கடையில் வாங்கி கொடுக்காம நம்ம வீட்லேயே ஒரு 3 பொருள், எள்ளு, நடக்கலை, வெல்லம், இந்த 3 இருந்தால் போதுங்க, எள்ளு உருண்டை செய்யலாம், இதாகும். அதனால் இந்தமாரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். செஞ்சு கொடுத்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், elluurundai ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்டிங்கன்னா முடி கொட்டுறது கூட நிற்கும். இதில் புரத சத்து இருக்குது. நம்ம வெயிட் கம்மியாக இருக்கவங்க இது டெய்லி ஒன்று சாப்பிட்டோம்னா நல்லா வெயிட் இதாகுங்க. இதை எடுத்துக்கலாம். நம்ம வெயிட் ரொம்ப ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்க, லீனாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா வெயிட் போடுங்க. உடம்புல சத்து கிடைக்கும், எலும்பு பலமாகும். இது நீங்கள் டெய்லி ஒன்று சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். ஓகேவா?